சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பே வடிவான அழகு முருகனுடைய தாந்தாமலை பதியை நோக்கி பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்ற பாத யாத்திரிகர்களுக்கான கதிரவனுடைய தாகசாந்தி நிலையம் கொக்கட்டிச்சோலை பிரதான வீதியிலே அமைந்திருக்கின்ற ஈஸ்வரா வணிக வளாகத்திலே தற்பொழுது மிக பிரமாண்டமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 4 வருடங்களாக நாங்கள் இந்த தாகசாந்தி நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களோடு இணைந்து இந்த தாகசாந்தி நிலையத்தினை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய கதிரவன் குழுமம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாந்தாமலை முருகனுடைய ஆலயத்துக்காக இறுதி நாளை சிறப்பிக்கும் மக்கள் பாத யாத்திரையாகவும் வாகனங்களின் ஊடாகவும் அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக இந்த தாகசாந்தி சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆறிரு தளந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க. தாந்தாமலை பாத யாத்திரை செல்கின்ற பக்த பெருமக்களுக்காக கதிரவன் பட்டிமன்ற பேரவை, கதிரவன் உறவுகள், கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் ஆகியவை இணைந்த வகையில் இந்த தாகசாந்தி நிகழ்வானது தற்போது சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய இந்த தாகசாந்தி வைபவத்திலே அதிகப்படியான பக்தடியார்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் நாங்கள் இந்த முருகப்பெருமானர்களோடு வருக வருக வந்து இந்த தாகசாந்தி நிகழ்விலே கலந்து கொண்டு உண்மையிலே சிறப்பான ஒரு தயிர் தாகசாந்தி இங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனை பருகி உங்களுடைய பாத யாத்திரையை மேற்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான வகையில் விஜயா.